ஓம் நமச்சிவாய. மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நேர வாழ்த்தல் உறவுகளே, அனைவரும் மகிழ்வாகவும் நலமாகவும் இருப்பீர்கள் என நம்புகின்றேன். இந்த காணொலி என்னத்துக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முகநூலிலே இப்பதிவினை கண்டேன். இப்பதிவிலே சில கேள்விகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது என்ன தலைப்பின் கீழ் என்று சொன்னால், ராமகிருஷ்ணருக்கும் விவேகானந்தருக்கும் சிவாகம கலாநிதி கும்பாபிஷேகம் செய்ய முடியுமா, சிவாகமத்தில் இடமுண்டா? இதுதான் அதிலே கேட்கப்பட்டுள்ள தலைப்பு. அந்த தலைப்பிலே அவர்கள் என்னென்ன கேட்டுக்கின்றார்கள் என்று சொல்லி நான் தொடர்ந்து படித்து வருகின்றேன். இது என்னுடைய பதிவு அல்ல. இந்த முகநூலிலே குறிப்பிடப்பட்ட பதிவினை நான் படித்த பொழுது அது உண்மையிலேயே ஒரு கேட்க வேண்டிய கேள்வியாக இருந்தது. கேள்வி மட்டும்தான். சரி, விடை தொடர்புடைய ஐயாவிடம் இருக்கும் என நான் எதிர்பார்த்து இந்த கேள்வியினை முன்வைக்கின்றேன். சைவ சமயம் தற்போது ஒரு வரப்பில்லாமல் எடுப்பார் கைப்பிள்ளையாக தாறுமாறாக நெறி பிறந்து போவதைக் கண்டு அமைதியாக இருக்க முடியவில்லை. சிவாகம ஞான பானு அச்சுவேலி குமாரசுவாமி குருக்கள் பரம்பரையில் வந்த தருமை ஆதீனத்தால் சிவாகம கலாநிதி சிறப்பு பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்ட சிவஸ்ரீ கு வை க வைத்தீஸ்வர குருக்கள் இதை தலைமையேற்று நடத்த முடியுமா? ஒரு வீராகம வசனம் என்று சொல்லி அதையும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இதன் பொருள் இப்படி அதிலே அந்த பாட்டிலே கேள்வியாக கேட்கப்பட்டுள்ளதாக அதனுடைய பொருளையும் கூறியிருக்கின்றார்கள். அச்சுவேலி குமாரசுவாமி குருக்களுக்கு அபகீர்த்தி ஏற்படுத்துவதை சைவ மக்கள் பொறுத்து கொள்ள முடியாது. ராமகிருஷ்ண படத்தை பற்றி இங்கு குறிப்பிட்டாக வேண்டும். ராமகிருஷ்ண மிஷனால் சித்பவானந்தர் எழுதிய திருவாசக உரை வெளியிடப்பட்டு பரவலாக விற்கப்படுகின்றது. அது சங்கராத்வைத கருத்துக்களை வைத்து எழுதிய உரையாகும். அதில் மாணிக்க வாசகர் பூரண ஞானம் இல்லாதவர் என்ற சைவ விரோத கருத்தை சொல்லியிருக்கின்றார். மாணிக்க வாசகரை நிந்திப்பது சைவத்தையும் சிவத்தையும் நிந்திப்பதற்கு சமனானதாகும். பொன்னம்பல வானேஸ்வரத்தில் நிறுவப்பட்ட விவேகானந்தருடைய சிலை கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு பின்னர் சிவாகம மீறல் என கருதி ஆலயத்தினரால் அகற்றப்பட்டது. மண்ணில் பிறந்த மனித பிறவிகளான ராமகிருஷ்ணர், விவேகானந்தர் போன்றோருக்கு சிவாகமப்படி அவ்வாறான பிரதிஷ்டை மேற்கொள்வது, எந்த கலைகளை ஆவாகனம் செய்வது, சங்கராத்வைத பரமான வைதீக கிரிகையை சிவாச்சாரியார் மேற்கொள்ளலாமா? இவ்வாறான சிவாகம முரணாகிரியைகளை சிவாச்சாரியார் மேற்கொள்ளலாமா? இதற்கு தகுந்த பதிலை வழங்குவார்களா? இவ்வாறான சைவ கற்பிழந்த சிவாச்சாரியார்கள் பணத்திற்காக மனிதர்களுக்கு பிரதிஷ்டை செய்யும் அளவிற்கு சென்றதன் விளைவே சங்கரர் முதல் மகாபெரியவர், சீரடி பாபா போன்றவர்களுக்கு கும்பாபிஷேகம் செய்கின்றார்கள்.
சைவ ஆதீனங்கள் இவ்வாறானவர்களுக்கு வழங்குகின்ற சிறப்பு பட்டங்களை குறித்து கவனம் செலுத்தி அதை மீளப் பெறுகின்ற நடைமுறையை கைக்கொள்ள வேண்டும். போற்றுவதற்குரிய தருமை ஆதீனம் குருமணிகள் இதற்கு என்ன பதிலுரைக்கப் போகின்றார்கள்? ஆதீனங்கள் மேலும் இவ்வாறான குற்றச்சாட்டுகள் உண்டு என்று சொல்லியும் அடைப்பிடப்பட்டிருக்கின்றது. இவ்வாறானவர்களின் முகத்திரை கிளியை பதிவை பலருக்கு பகிருங்கள். சூலப்படை தொடர்ந்து அவதானித்துக் கொண்டே இருக்கும். நமசிவாய் என்று சொல்லி இப்பதிவு அதிலே நிறைவாகி இருக்கின்றது. ஏனென்றால் உண்மையிலே நானும் இந்த செய்தியை கேள்விப்பட்டேன். அதாவது மாணிக்க வாசகர் ஒரு ஞானமற்றவர் என்று சொல்லி குறிப்பிடப்பட்டிருந்ததாக நானும் இதை அறிந்திருந்தேன். ராமகிருஷ்ண மிஷனால் எழுதப்பட்ட நூலிலே இதில் கேட்கப்பட்ட கேள்விகள் எனக்கும் ஏற்புடையதாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் உண்மையிலேயே ஒரு சிவாச்சாரியார் என்பவர் சைவ சமயத்தின் ஊடாக சென்று இறைவனை அடைவதற்கான வழியை காட்ட வேண்டியவர். இது என்னுடைய அடிப்படை கருத்து. இதை தாண்டி அந்த மிஷன் வருது, இந்த மிஷன் வருது, அதுக்குள்ளே அதை கொண்டு போய் சொல்லுகலாம், இதை செய்யலாம் என்று சொல்லி போட்டு ஒன்று தலைமையாக இருந்தால் அந்த தலைமைக்கு கீழே வந்துதான் அடுத்தது போகணும். தலைமையை காட்டுற இடத்துல வந்து நின்று கொண்டு சின்ன நாளை காட்டி கொண்டு நிற்கக்கூடாதுன்றது என்னுடைய கருத்து. எங்களுக்கு பெருசொன்னு தெரியும் என்று சொன்னால் எங்களுக்கு ஒரு 240 வோல்டேஜ் மின்சாரத்தை எவ்வாறு எடுப்பது என்று சொல்லி எங்களுக்கு தெரியும் என்று சொன்னால் 240 அதுவும் வந்து எங்களுக்கு எந்த ஒரு செலவும் இல்லாமல் அதனை மக்கள் அனைவருக்கும் எடுப்பதற்கு காண்பித்தும் எங்களுக்கு கொடுக்க முடியும் என்னும் ஒரு சொல்லக்கூடிய இடத்திலே ஒரு சிவாச்சாரியார் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். சிவாச்சாரியார் அப்படித்தான். இதிலே மின்சாரம் என்றது இறைவனாக நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். அதிலே ஒரு சின்ன ஒரு சூரிய கலத்தட்டு, ஒரு சோழர் ஒன்றிலே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு மின் வருதுன்னு சொன்னால் நாங்கள் அந்த மின் 240 வோல்டேஜை கொண்டு வந்து காட்ட போகிறோமா, இல்லை சோழர் 12 வோல்ட்டை கொண்டு வந்து நாங்கள் வோல்டேஜ் தான் இருந்தாங்க கொண்டு சொல்லி காட்டி கொண்டிருக்க போகிறோமா? உங்களுக்கு எது மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் அதைத்தான் சிவாச்சாரியார் காட்ட வேணும். இதெல்லாம் வருதுன்னு சொன்னால் இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லையப்பா, எங்களுக்கு இது பணம் மட்டும்தான் வருது ஒழிய இதால் பயன் இல்லை என்றதை வந்து மக்களுக்கு சொல்லணும். யாரது அதை வைக்கும் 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 எங்கட நாட்டில் திருக்கூடம் முழுக்க செய்கிறதால என்ன பயன் இருக்குன்றது என்னுடைய கேள்வி. அவையில கொண்டு வந்து நீங்கள் வச்சா போல இறைநிலை அடைஞ்சிருவீங்களா? வேறு கொள்கையுடையவர்களை சைவ சமயத்து கொள்கையுடன் வந்து தொடர்புபடுத்த எவ்வாறு முடியும் என்றது அவர்களுடைய கேள்வியாகவும் என்னுடைய கேள்வியாகவும் இருக்கின்றது. ஆகையினால் அவர்களுடைய ஐயா இக்கேள்விகளுக்கான பதிலை வந்து உரைப்பார் என நம்புகின்றேன். அவர் வந்து இதிலே பொறுப்படுத்தி செய்திருக்கின்றார். அவர் சிவாகம கலாநிதியாக இருக்கின்றார். இந்த சிவாகம கலாநிதி இதுக்கான விளக்கத்தை கொடுப்பாரா என்பது ஒரு கேள்வியாக இருக்கின்றது. கொடுத்தால் தான் மக்கள் தெளிவு வருவார்கள். நாங்கள் சிவாச்சாரியார்கள், நாங்கள் எதுவும் செய்வோம், எதுவும் கேட்கக்கூடாது இப்படி என்று சொல்லி வந்து இருப்பது அதுவும் ஒரு சிவனுக்கு செய்யும் சிவ வழிபாட்டுக்கு செய்யும் இரண்டகம்தான். ஆகையினால் இதுக்கான விளக்கத்தை முன் வந்து கொடுக்குமாறு ஐயாவையும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றேன். ஏனென்றால் ஐயாவுக்கு புரிஞ்சிருக்குமென்னு நினைக்கின்றேன். இது தொடர்பான அடுத்த காணொளி போட வேண்டி வராது. அவ்வாறு போட வேண்டி வந்தால் அது கேள்வியாக இருக்காது என்பதையும் கூறி இக்காணொலியை நிறைவு செய்கின்றேன். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி. பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி. நன்றி.